Hi guys, welcome to raasi galata. இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ சாரி, ராஷிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அவனை வச்சுட்டு என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. இப்போ கொஞ்சம் அவனுக்கு உடம்பு பரவாயில்ல. ஸோ அதனால தான் நான் வீடியோ எடுத்தேன். இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நம்ம வீட்டில் அந்த தேங்காய் நார் இருக்கும்ல, இதை வேஸ்ட்டாக நம்ம தூக்கி குப்பையில் போட்டுருவோம். இந்த மாதிரி இந்த தேங்காய் நாரை வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் போடுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு 7 டிப்ஸ் தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தேங்காய் நாரை பிச்சா அந்த மாதிரி வரும்ல தூள் தூளாக, அந்த தூளை நம்ம இன்டோர் பிளான்ட்டாக இருக்கும் அவுட்டோர் பிளான்ட்டாக இருக்கட்டும், நம்ம அந்த தூளை போட்டு செடி வச்சோம்னா நமக்கு வந்து நிறைய மண் வந்து தேவைப்படாது. இந்த தேங்காய் நாரில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் உறிஞ்சி வச்சுக்கிற தன்மை இந்த தேங்காய் நாருக்கு இருக்கிறதுனால நமக்கு வந்து அதிகமான மண் தேவைப்படாது. நம்ம இன்டோராக இருக்கட்டும் இல்லை அவுட்டோராக இருக்கட்டும் இல்லை மாடி தோட்டம் நம்ம வைக்கிறவங்களா இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி தேங்காய் நார் பயன்படுத்தி நம்ம செடி வைக்கும் போது நம்ம சீலிங்க்கு வந்து ஓவராக மண் வந்து ஓவராக வெயிட் இருக்கும். ஆனால் தேங்காய் நார் வந்து வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, இந்த டிப்பும் நம்ம டெய்லி லைஃப்க்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் பஞ்சில் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற பஞ்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தூக்கி போடுவோம்ல, அந்த ஐஸ்கிரீம் குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க பிசிறு எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா நீக்கிட்டு நம்ம ஐஸ்கிரீம் குச்சியில் வச்சு நம்ம ஃபுல்லாக கட்டிடணும். நூல் வச்சு நீங்கள் கட்டிக்கோங்க, நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம டெய்லி தோசை ஊற்றும் போது அந்த கல்லுக்கு வெங்காயம் வச்சு தேய்ப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக தான் இந்த தேங்காய் நாரை வச்சு நம்ம வந்து தேய்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ கொஞ்சம் முன்னுதும் பின்னதுமாக இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் ஈவனாக வந்து நம்ம கட் பண்ணிப்போம். ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோடனையும் நீங்கள் பார்த்தோன்னையுமே கண்டுபிடிச்சிப்பீங்க, நல்ல ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம தோசைலாம் சுடும் போது நம்ம எண்ணெய் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம்ல வெங்காயத்தை வச்சு, அதுக்கு பதிலாக இந்த தேங்காய் நார் நம்ம கண்டுபிடிச்ச ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா நல்லாவே எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் வந்து இந்த தேங்காய் நார் எண்ணெய்க்கு வந்து ஒரு தனியாகவே ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து பெரிய பெரிய வாட்டர் பாட்டில்லாம் இருக்கும்ல, அதை கீழே அடியில் போய் நம்மளால் கழுவ முடியாது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி கட்டப்பை குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கட்டப்பை குச்சியோட அடியில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி நல்ல தேங்காய் நாரை வச்சு நம்ம நல்லா டைட்டாக கட்டணும். நீங்கள் எவ்வளோ டைட்டாக கட்டுறீங்களோ அவ்வளோ டைட்டாக இருந்தால் தான் அந்த தேங்காய் நார் வந்து உருவிக்கிட்டு வராத இருக்கும். ஸோ வந்து நம்ம நல்லாவே டைட்டாக கட்டிப்போம். டைட்டாக கட்டிட்டு முன்னுத பின்னுதமாக இருக்கும்ல, நம்ம இப்போ வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே, இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் நல்லா அந்த வாட்டர் can உள்ள போட்டு கீழே அடி வரைக்கும் போட்டு நல்லாவே தேய்ச்சி கழுவிட்டேன். இந்த வாட்டர் can எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் உள்ளே.
வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஜென்ஸோட சீப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தலைவார சீப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த நம்ம வந்து இப்போதைக்கு நான் வந்து ஜென்ஸு தலைவார சீப்பு எடுத்துக்கிறேன். அந்த சீப்பில் வந்து இந்த மாதிரி தேங்காய் நாரை வச்சு நம்ம வந்து நூலை போட்டு நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். நான் எப்படி கட்டுறனோ நீங்கள் அந்த மாதிரி கட்டிக்கோங்க. இதை வந்து நம்ம என்னத்துக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டு கிச்சன் சிங்க்கு, வாஷ் பேஷன் இதெல்லாம் தேய்க்கிறதுக்கான ஸ்க்ரப்பராக தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ண போகிறோம். இதே மாதிரி நம்ம பிடிச்சிக்கிட்டு நம்ம வீட்டு சிங்க்கு அந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணும்போது நம்ம வீட்டு சிங்க்கு, வாஷ் பேஷன் எல்லாமே நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம எப்போல்லாம் தேய்க்கிறோமோ அப்போல்லாம் எடுத்து எடுத்து இந்த சீப்பை வச்சு நம்ம தேய்ச்சோம்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நம்ம நார்மலாக இந்த மாதிரி சீப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் மாதிரி செஞ்சோம்னா இந்த மூலையில் இங்கே இடுக்கு எல்லாத்துலேயும் வந்து நமக்கு வந்து தேய்க்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்களேன், நான் இந்த தேங்காய் நாரை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ பார்க்கறதுக்கே நம்ம சிங்க்கு பல்ல பல்லன்னு இல்லை. நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை, தேங்காய் நார் உள்ளே போனால் அடைச்சிக்குமோன்னு. தேங்காய் நார் வந்து ஒரு இயற்கையான பொருள், அது வந்து மண்ணில் போட்டோடனே மக்கிடும். ஸோ கொஞ்ச நாளே அப்படி சப்போஸ் மீறி உள்ளே போச்சுனாலும் மக்கிடும். நம்ம வந்து கழுவும் போது பார்த்துக்கிட்டே தானே கழுவ போகிறோம். 1 2 போகிற மாதிரி இருந்துச்சுனாலும் நம்ம எடுத்துடலாம். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணுவீங்க, தண்ணியில் எப்படி மக்கும், மண்ணில் தானே மக்கும்னு. கண்டிப்பாக மக்கிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க எல்லா பஞ்சையும் எடுத்து ஒரு கட்டப்பை கொம்பில் வந்து நான் ஃபுல்லாகவே சுற்றிக்கிறேன். கொஞ்சம் அன்ஈவனாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, பரவாயில்ல. நம்ம வந்து எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய தேங்காய் நாராக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் வந்து இன்றைக்கி குட்டி குட்டியாக இருக்கிற தேங்காய் நாரை எடுத்துருக்கோன்றதுனால நமக்கு வந்து குட்டியான ப்ரெஷ் தான் இருக்குது. நீங்கள் வந்து பெரிய பெரிய தேங்காய் நார் எடுத்திங்கன்னா பெரிய பெருசாக இருக்கும், நல்ல ப்ரெஷ்ஷு மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ஜன்னல் வந்து துடைக்கிறதுக்கு. மெயினாக வந்து இந்த கிச்சன் ஜன்னல்லாம் வந்து பிசு பிசுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் நாரை வந்து நல்லா கட்டிட்டு நீங்கள் தேய்ச்சிங்கும் போது அந்த எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் அந்த தேங்காய் நாரில் ஒட்டிட்டு வந்துடும். இது போல் அவுட்டரில் இருக்க ஜன்னலுக்கெல்லாம் நம்ம தேங்காய் நார் போட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணோம்னா எல்லா பிசு பிசுப்பும் வந்துடும். அடுத்த டிப் என்னென்னா, இது வந்து எங்கள் ஊர்லலாம் ரொம்பவே ஃபேமஸான டிப். கண்டிப்பாக இந்த டிப்ஸு பண்ணாத யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு வீட்டில் கூட இதை யூஸ் பண்ணாத இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தேங்காய் நாரை வந்து நல்லாவே பிச்சுக்கோங்க. பிச்சுட்டு பிச்சுட்டு நல்லா இது மாதிரி நான் எப்படி சுருட்டுறனோ அதே மாதிரி நீங்கள் சுருட்டிங்கனாலே அதில் இருக்க ஒரு பிசுக்கு இல்லாத எல்லாமே வந்துடும். இப்போ அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு கம்பி பஞ்சு இருக்கும்ல, அதில் வந்து இந்த மாதிரி மேலே வச்சுட்டு நம்ம பாத்திரத்தை கழுவுனோம்னா நம்ம பாத்திரம் வந்து சும்மா பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு இருக்கும். எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த ஸ்க்ரப்பர் பச்சை பஞ்சு சொல்லுவாங்களா, அது இந்த கம்பி பஞ்சு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. வெறும் தேங்காய் நாரை மட்டும் தான் வச்சு சாமான் கழுவுவாங்க. நம்ம பாத்திரங்க பார்க்கறதுக்கும் நல்லா பளிச்சுன்னு நல்லா சூப்பராக இருக்கும்.
இதில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு டிப்ஸ் சொல்கிறதுக்காக மறந்துட்டேன். அதாவது என்னென்னா, நம்ம வந்து நெருப்பு போட்டு சாம்பிராணி போடுவோம்ல, அதுக்கு பதிலாக இந்த தேங்காய் நாரை கூட வச்சு நம்ம தேங்காய் நாரை கூட பற்றி வச்சு சாம்பிராணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இருக்க எந்தெந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta.